அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. திருவருட்பிரகாச வள்ளற்பெருமான் அருளிச் செய்த திருவருட்பாவிலே அற்புதமான பல பதிகங்கள் இருக்கின்றன. அந்த பதிகங்கள் தவிர பெருமானின் சுத்த சன்மார்க்க நெறியை நன்கு உணர்ந்தவர்கள் திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள். அவர்கள் 3/2/1980 முதல் 22/6/1980 வரை தயா விசார சொற்பொழிவினை நடத்தியுள்ளார்கள். அதனை தயவு திரு காந்திமதி அம்மா ஆசிரியை அவர்களின் பெருந்தயவு முயற்சியால் குறிப்புகள் முழுமையாக எடுக்கப்பட்டுள்ளன. தயாநிதி சுவாமிகளே சரிபார்த்து தந்த அக்குறிப்புகள் அடங்கிய தொகுப்பு நூல் இது. அதிலே இன்றைய நாளில் நாம் காண இருப்பது தலைப்பு எண் 9, சங்கு சக்கரம். இந்த சொற்பொழிவு நடைபெற்ற நாள் 30/3/1980 ஆகும். இன்றைய பொருள் சங்கு சக்கரம் என்பது சென்ற வார தலைப்பின் தொடர்ச்சியாகவே இத்தலைப்பும் அமைகின்றது. சென்ற வாரம் சுதர்சனம் என்ற பொருள் பற்றி விளக்கம் கண்டோம். சுதர்சனம் என்பது சுயம் ப்ளஸ் தரிசனம் என்பதாக பிரித்தால் தன்னைத்தானே அறிந்து கொள்வது ஆகும். ஆன்ம தரிசனமே சுதர்சனம் என்று சொல்லப்பட்டது. சுதர்சனம் சக்கரம் என்ற பொருளையும் குறிப்பதாக உள்ளது. சக்கரம் என்றால் ஒளியுடைய திருமாலின் கரத்தில் விளங்கி கொண்டுள்ள சக்கராயுதம் ஆகும். இது அண்டம் முழுவதும் நிரம்பியுள்ள ஆண்டவனின் அருள் சக்தியாக ஆன்மாவாக சொல்லப்பட்டது. எனவே சக்கரம் ஆன்ம ஜோதியாகும். இவ்வான்மாவின் காட்சி அனுபவமே சுய தரிசனம் சுதர்சனமாக சொல்லப்பட்டது. இக்காட்சி அனுபவம் பெற நமக்கு உடலும் உயிரும் அவசியமாகின்றது. இதனை விளக்கும் பொருட்டே சங்கு சக்கரம் இரண்டும் சேர்த்தே சொல்லப்பட வேண்டியுள்ளது. சங்கு என்பது ஒலி அனுபவத்தை மிக்க விளக்க வந்ததாகும். சாதாரணமாக புலன் இச்சையில் ஈடுபட்ட மனிதனுக்கு அவனது உடல், உடற்பற்று மிக்க வாழ்க்கை, அவனைச் சூழ்ந்துள்ள சுற்றத்தார், அவர்களின் நலன்கள் இவைகளைப் பற்றியே நினைந்து கொண்டு உயிர் வாழ்கிறான். ஆனால் ஆன்ம அனுபவம் பெற்ற மனிதன் உள்நோக்கி அறியும் பொழுது உயிர், உடல், ஆன்மா, அவற்றின் பயன் இவைகளைப் பற்றிய இறை உண்மையை உணர்ந்து கொள்கிறான். சங்கிலிருந்து வெளிப்படும் ஒலி ஓம் என்னும் பிரணவ ஒலியாகும். ஒளியின் இயக்கத்தால் ஒலியும், ஒலியின் இயக்கத்தால் செயல்களும் நடைபெறுகின்றன. அகண்ட வான்வெளியில் நிறைந்துள்ள பெருஞ்சோதியின் இயக்கத்தால் ஓங்காரநாதமாகிய ஓம் என்னும் பிரணவ ஒலி எங்கும் எப்பொழுதும் நிறைந்து ஒலித்து கொண்டேயுள்ளது.
ஓம் என்பது ஆக்கல், காத்தல், அழித்தல் என்னும் மூன்று செயல்களையும் கொண்டது. ஓம் என்பது அ, உ, எம் என பிரியும். அ என்ற எழுத்தை உச்சரிக்கும் பொழுது வாய் திறந்து ஒலி உருவாக்கப்படுகிறது, அதாவது ஆக்கல். உ என்ற எழுத்தை உச்சரிக்கும் பொழுது உதடுகள் குவிந்து ஒலியை நிறுத்துகின்றன, காத்தல். இம் என்ற எழுத்தை சொல்லும் பொழுது ஒலி முடிந்து விடுகின்றது, இது அழித்தல் செயலை குறிக்கும். இவ்வாறு ஒலிகள் பல்வேறு நிலைகளில் தோன்றி வருகின்றன. ஓம் என்னும் ஒலி ஆகாசத்திலிருந்து உருவாகிறது. அ, உ, இம் என்பதன் அக விளக்கத்தை நோக்கும்போது அ தமிழில் 8 என்ற எண்ணை குறிக்கும். 8 என்பது எண்சான் உடல் ஆகும். உ என்பது 2 என்ற எண்ணை குறிக்கும். இந்த 2 இரு உயிர் மூச்சாகிய பிங்கலை இடகலை என்பதையும், இம் என்பது அருள் ஒளியையும் குறிக்கிறது. புறத்தே ஓம் என்பது தூல சூக்கும காரண தேகத்தை குறிக்க வந்தது. தூல தேகம் நாம் கண்களால் காணுவது உடல். சூக்கும தேகம் நாம் கண்களால் காண முடியாமல் உணரப்படுவது உயிர். காரண தேகம் காணவும் உணரவும் முடியாதது, அருள் அனுபவத்தால் அறியப்படுவது ஆன்ம ஜோதி. தேகம் என்பது ஒளிமயமானது. இதனால் நமது புற வடிவம் தேகம் தகிக்கும் தன்மையுடையது என்றும், உடல் உடற்றுதல் சுடுதல் தன்மையுடையது என்றும், காயம் காய்தல் தன்மையானது எனவும் கூறப்படுகின்றது. இவ்வுடல் சிறப்பு பெறவும் ஆன்ம விளக்கம் அடையவும் உயிரெனப்பட்ட சூக்கும தேகம் அவசியமாகிறது. தூலதேகம் நமசிவய எனப்பட்ட சூக்கும தேகம் அவசியமாகிறது. தூல தேகம் நமசிவய என்ற தூல பஞ்சாட்சரமாக சொல்லப்படுகிறது. நவ்விரண்டு காலதாய் நவின்றமவ்வயிரதாய் சிவ்விரண்டு தோளதாய் சிறந்த வவ்வாயதாய் எவ்விரண்டு கண்ணதாய் அமைந்து நின்ற நேர்மையின் செவ்வையொத்திருந்ததே சிவாய நம வைந்தெழுத்தே. சிவாய நம வைந்தெழுத்துமே. சிவாய நம வைந்தெழுத்துமே. எல்லா ஒலிகளுக்கும் ஆதாரம் ஓம் என்னும் பிரணவமே. இந்த ஓம் என்பதே உயிர் சக்தியாக விளங்குகின்றது. மந்திரங்களை உச்சரிக்கும் பொழுது ஓம் என்பதை சேர்த்தே சொல்ல வேண்டும். இல்லையெனில் மந்திரம் உயிர் அற்றதாக மாறிவிடும். ஓம் என்னும் மந்திரத்தின் ஒலி அசைவிற்கு காரணமாக இருப்பது நம் சிறநட சிற்றம்பலத்தை விளங்கும் ஆன்ம ஜோதியே ஆகும். எனவே அதை சூழ்ந்து உருவான தூல தேகமும் சூக்கும தேகமும் இவ்விரண்டிற்கும் அடிப்படையான காரண தேகமும் சுத்த பிரணவ ஞான தேகமாக மாற வேண்டும். அந்நிலையில் நின்று நிலையான வாழ்வு பெற வேண்டும். இக்கருத்தையே ஔவையாரின் பாடல் ஒன்றினால் தெளிவாக அறியலாம்.
பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன், கோலஞ்சை துங்கக் கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. கோலஞ்சை துங்கக் கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா என விநாயகப் பெருமானை வேண்டுகிறார். ஔவை பிராட்டியார் வெறும் புலவர் அல்ல, ஞானத்தில் சிறந்தவர். எனவே அவரது பாடல்கள் கடவுள் உண்மையை விளக்குவதாக அமைந்துள்ளது. இங்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா என்று கேட்டது தமிழ் மொழி அல்ல. சாதாரணமாக பொருள் காண்பவர் முதற் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் ஆகிய மூன்றின் பணியால் தமிழ் மொழி சிறப்பு பெற்றது என மூன்று தமிழை வேண்டுகிறார் என சொல்லுவர். ஆனால் இங்கு ஔவை பிராட்டியார் வேண்டுவது சுத்த ஞான பிரணவ தேகங்கள் ஆகும். சுத்த உடல் பெற சுத்த உணவும் அவசியமாகிறது. சுத்த உடலுக்கு தூய்மையான குணம், தன்மை இவை உண்டாவதற்கு சத்துள்ள தூய்மையான உணவு தேவை. எனவே பால், தேன், பாகு, பருப்பு என ஔவை பிராட்டியார் வரிசைப்படுத்தி இறைவனுக்கு நான் தருவேன் என்று கூறுகிறார். நாம் உண்ணும் பொழுது தெய்வ சிந்தனையோடு உண்ண வேண்டும். இதற்காகவே சிலர் கொஞ்சம் உணவை உண்ணுவதற்கு முதலிலேயே இலையில் ஒதுக்கி விடுவர். அவை பிற உயிர்களுக்கும் பிராணிகளுக்கும் பயன்படும். இதனால் இப்பாடலில் ஔவை பிராட்டியார் இறைவனிடம் வேண்டுவதே முத்தேக சித்தி நிலையே யாகும். தமிழ் மொழியே அமிழ்து எனப்பட்டது. அமிழ்து அமிழ்து என்று பலமுறை சொல்லப்படும் போது அந்த ஒலி தமிழ் தமிழ் என மாறுகிறது. தமிழ் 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 தமிழ். தமிழ் மொழியில் உள்ள ஒவ்வொரு எழுத்தும் கடவுள் உண்மையை விளக்க வந்தது ஆகும். உயிரெழுத்துக்கள் 12, மெய்யெழுத்துக்கள் 18. உயிரும் மெய்யும் சேர்ந்த இந்த 30 எழுத்துக்களும் மொழியின் அடிப்படை எழுத்துக்களாகும். இம்மொழியில் ஆயுத எழுத்து மிகச் சிறப்புடைய எழுத்தாகும். இதில் கீழே 2 வட்டங்களும் மேலே ஒரு வட்டமும் உடையது. கீழேயுள்ள இரு வட்டங்களும் சூரிய சந்திர ஜோதியையும் நடுவில் உள்ள வட்டம் அக்னியையும் குறிப்பதாகும். நமது மூச்சுக்காற்றில் சூரிய சந்திர அக்னியா முச்சுடர் இயல்பும் உள்ளது. இவை பிங்கலை, இடகலை, சுழிமுனை என்றும் விளக்கப்படுகின்றது. இந்த 3 வட்டங்களை முக்கண் என்று கூறுவர். தேங்காயிலும் 3 கண்கள் உள்ளது. அதில் ஒன்று மட்டுமே முளைவிட்டு வளரும் தன்மை உள்ளது. இதே எழுத்தை மாற்றி எழுதினால் ஓ என்னும் வடிவம் பெறுகிறது. எனவே இந்த ஓங்கார வடிவமே எல்லா தோற்றங்களுக்கும் காரணமாக அமைந்துள்ளது. தாவரங்கள் முளைக்கும் பொழுது ஓ வடிவில் வளர்கிறது. பிராணிகளில் கரு பறவையின் முட்டையில் வளரும் கரு மனிதன் கருவின் சிருஷ்டியில் ஓங்கார வடிவமே உடையதாக உள்ளது. புறவழி எங்கும் ஒலி வண்ணமாய் காரியப்பட்டிருக்கும் இறைவனின் அருள் சக்தியை ஓம் ஒலியாக அறிகிறோம். காற்று வீசும்போது ஓ என்னும் ஒலி, கடல் அலைகளின் ஓங்கார இரைச்சல், மணியிலிருந்து எழுப்பப்படும் ஒலி ஆகியவை அனைத்தும் ஓம் என்னும் ஒலியுடையதே.
சங்கினுள் இந்த ஒலி இயற்கையாக அமைந்துள்ளது. அதை ஒலி எழுப்பும்போது ஓம் ஓம் என ஒலிக்கிறது. இவ்வாறு ஓ என்ற எழுத்தின் ஆதாரமாக அமைந்த இஹ் என்னும் ஆயுத எழுத்து இப்பொழுது தோன்றியது அல்ல. பல லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் இப்பொழுது கன்னியாகுமரி உள்ள பகுதிக்கும் கீழே நிலப்பகுதி இருந்தது. அது பிற்காலத்தில் கடலால் சூழப்பட்டு விட்டது. அங்குதான் முதற்சங்கம் தோன்றி வளர்ந்து தமிழை வளர்த்தது என்பர். அக்காலத்திலேயே ஆயுத எழுத்து வழக்கில் இருந்தது என்பதை அறிந்து கொள்ள ஓர் எடுத்துக்காட்டு, அங்கு இருந்த ஓர் ஆற்றின் பெயர் பஃறுளி ஆறு என்பது ஆகும். இங்கு சங்கு சக்கரமாக சொல்லப்பட்டது சுத்த ஞான தேகமாகும். இந்த அருள் அனுபவம் பெறுவதற்கு சிறந்த தருணம் இம்மனித பிறப்பே ஆகும். தேவர்களும் இறைவனோடு கலந்து மேல்நிலையை அடைய முடிவதில்லை. சங்கும் சக்கரமும் தாங்கிய திருமால் இறைவனின் திருவடிகளைக் காண இன்னும் பள்ளி கொண்டுள்ளார். அவரது தாமரைகளை, திருவடி தாமரைகளை நாங்கள், அதாவது அடியவர் காணும் பொருட்டு காட்சி தந்துள்ளார் என்பதை புறங்கடந்தான் அடி காண்பான் புவி விண்டும் புக்கறியாது இறங்கிடு எந்தாய் என்று இறப்ப தன் ஈரடிக்கு என் இரண்டு கரங்கடந்தான் ஒன்று காட்ட மற்றாங்கது காட்டிடு என்று வரங்கிடந்தான் தில்லை அம்பலம் ஒன்றில் அம்மாயவனே. மாணிக்கவாசகரின் திருக்கோவையார் பாடலினால் அறிகிறோம். சக்கரம் ஒளிநிலையுடைய சூரியனாகவும் சங்கு ஒளிநிலை சந்திரனாகவும் கொள்ளப்படும். சூரிய ஜோதியே நம்முள் விளங்கும் ஆன்ம ஜோதியாகவும் சந்திர ஜோதியே நமது புற உடலாய் விளங்குகிறது. திருமாலை வணங்கும் ஆழ்வார்கள் 12 பேர். ஆன்ம ஜோதியாம் சூரிய ஜோதியின் கலைகளும் 12 தான். எனவே ஆன்ம ஜோதி திருமால் எனவும் புற உடல் சந்திர ஜோதியின் கலைகள் 16. ஒவ்வொன்றிலும் 4 பிரிவுகள் உண்டு. எனவே 16 × 4 = 64 கலையுடையது நமது புற உடலாகும். ஆன்ம ஜோதியின் ஆற்றலே நம் கண்ணால் காணும் தூல உடம்பாகவும் ஒலி ஆற்றலே கண்ணால் காண முடியாத உயிராகவும் விளங்குகின்றது. பொறுமையுடன் கூடிய சத்விசாரத்தால் நாம் ஆன்ம ஜோதி தரிசனம் பெற்று சுத்த தேகமும் ஞான தேகமும் பிரணவ தேகமும் பெற்று என்றும் நிலையான வாழ்வை பெற வேண்டும். இக்கருத்தே வள்ளலாரின் சிற்சபையும் பொற்சபையும் சொந்தம் எனதாச்சு என்னும் வரிகளால் விளங்குகின்றது. இந்த சங்கு சக்கர அனுபவம் பெற்றவர்கள் திருமால் அம்சம் பெற்றவர்கள் என்றும் சொல்லப்படும். இதனை வள்ளல் பெருமானின் அனுபவமலை பாடல் ஒன்றினால் நாம் அறிந்து கொள்ளலாம். தாழ்குழல்லி ஆண்மகன் போல் நாணம் மச்சம் விடுத்தே சபைக்கேறுகின்றாய் என்றுரைக்கின்றாய் தோழி. வாழ்வகையன் கணவர் தமை புறந்தணைந்தாள் ஒருத்தி மால் எனும் பேர் உடையாள் ஓர் வளையாழி எப்படையாள்.
ஆழ்கடலில் துயில்கின்றாள் மாமணி மண்டபத்தே ஆள்கின்றாள் ஆண்மகனாய் அறிந்திலையோ அவரை கேள்வகையில் அகம்புணர்ந்தேன் அவர் கருணை அமுதம் கிடைத்தது நான் ஆண்மகனாகின்றததிசயமோ. கேள்வகையில் அகம் புணர்ந்தேன் அவர் கருணை அமுதம் கிடைத்தது நான் ஆண்மகனாகின்றது அதிசயமோ. திருஅருட்பா. இங்கு முத்தேக சித்தி பெற்ற வள்ளலார் வாழ்வகையின் கணவர் தம்மை புறத்தணைந்தாள் ஒருத்தி மால் எனும் பேர் உடையாள் ஓர் வளையாழிப்படையாள் ஆழ்கடலில் துயில்கின்றாள் மாமணி மண்டபத்தே ஆள்கின்றாள் ஆண்மகனாய் அறிந்திலையோ அவரை கேள்வகையில் அகம்புணர்ந்தேன் அவர் கருணையமுதம் கிடைத்தது நான் ஆண்மகனாகின்றததிசயமோ. ஆழ்கடலில் துயில்கின்றாள் மாமணி மண்டபத்தே ஆள்கின்றாள் ஆண்மகனாய் அறிந்திலையோ அவரை கேள்வகையில் அகம்புணர்ந்தேன் அவர் கருணையமுதம் கிடைத்தது நான் ஆண்மகனாகின்றது அதிசயமோ. நான் ஆண்மகனாகின்றது அதிசயமோ. திருஅருட்பா. இங்கு முத்தேக சித்தி பெற்ற வள்ளலார் தானே திருமால் ஆக ஆணாகவும் அகமொழி ஆன்மஜோதியின் தரிசனம் பெற்ற நிலையில் புறவடிவில் பெண்ணாகவும் கண்டார். பாற்கடலில் பள்ளி கொண்டுள்ள திருமாலே ஆண் வடிவாகவும் அவரது புறத்தோற்றமே, அதாவது சங்கரனின் தேவியான சங்கரி திருமாலின் அம்சமே பெண் வடிவாகவும் கூறியுள்ளார். உலகிலுள்ள எல்லா மக்களும் அவர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஆன்மஜோதி ஆண் கூறாகவும் புற உடல் பெண் கூறாகவும் சொல்லுவர். சங்கரன், சங்கரி, ஹரி, ஹரன் என்னும் பெயர்களிலிருந்தும் இதனை அறிகிறோம். நமது சிறநட சிற்றம்பலத்தை விளங்கும் 1000 இதழ் கொண்ட பீடம் ஆன்ம ஜோதி தரிசனத்தை அருள் அனுபவத்தால் பெற்று அதுவாகி அந்நிலை நின்று வாழும் பெருவாழ்வை அடைய வேண்டும். தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. தயவு.